இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பக்தி இதில் இது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பக்தி எனக்கு அது வேணும் இது வேணும்னு சொல்லி நிறைய பக்தி பண்ணுவாங்க. அந்த பக்தின்ற உச்சமான நிலையிலன்னு சொன்னால் சரணாகதின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரணாகதின்னு சொன்னால் எல்லாமே நீ செய்கிறா, எனக்கு அங்கே வேலையே இல்லைன்னு சொல்லி ஒதுங்கிக்கிடுறது. இப்போ இது வந்து எடுத்த எடுப்புல நம்ம அண்டர்ஸ்டாண்டிங்கில் தான் நிகழுது. இந்த மனோ இயக்கத்தில் நமக்கு வேலையே இல்லைன்னு நம்ம அப்படியே வித்ட்ரா பண்ணிடுறோம், அது இயற்கைக்கு விட்டுறோம். உங்களுக்கு ஏதாவது வேலை இருக்குன்னு சொன்னால் வெளியே நம்ம வேலைகள் நாம தான் செய்யணும். இப்போ நீங்கள் லிபரேஷன் ஆகிட்டீங்க, ஞானம் அடைஞ்சிட்டீங்க, லிபரேஷன் ஆகிட்டீங்கன்னு சொன்னால் அதுக்கு உங்கள் வீட்டில் ஒரு பணிகள் எத்தனையோ இருக்கும், கடை ஆஃபீஸ் வேலை இருக்கும், வீட்டு வேலைகள் இருக்கும், அதுவும் தானாக நடக்குன்னு விட்டுற முடியாது. அது நாம தான் செய்யணும். ஆனால் நீங்கள் உங்களை வந்து நல்லா வச்சுக்கிடணுங்கிறதுக்கு எந்த பொறுப்புமே தேவையில்லை. உங்களை நல்லா வச்சுக்கிற நிலைக்கு நிலை தான் பிரச்சனைக்கு காரணமே. உங்களை நல்லா வச்சுக்கிடணும், நான் மகிழ்ச்சியாக இருக்கணும், வருத்தமாக இருக்கக்கூடாது, நான் இந்த நிலையில் இருக்கணும் அந்த நிலையில் இருக்கணும்னு சொல்லி எந்த நிலைக்கு முயற்சி பண்ணாலும் உங்களை நீங்கள் டிசைன் பண்ண ஆரம்பிச்சிடுறீங்க, ஆற்றுக்குள்ளே கைவிட ஆரம்பிச்சிடுறீங்க. அதான் இப்போ எல்லா பிரச்சனைக்கும் காரணமே உங்களை நீங்களே பிளாக் பண்ணுறது தான். நம்மளை பிளாக் பண்ணவே கூடாது. அவ்வளோ உங்களை இயற்கைக்கு விட்டுருங்க. அது இயற்கைக்கு விடணும்னு அது நீங்கள் விடணும்னு அவசியம் இல்லை, அது இயற்கையாக தான் இருந்துக்கிட்டு இருக்கு. நாம் அதை வந்து ஓட விடணும்னு அவசியம் இல்லை, இயற்கையாக செயல்பட விட வைக்கணும்னு அவசியம் இல்லை. அது இயற்கையாக தான் இருக்குது, ஓடிக்கிட்டு தான் இருக்குது. நாம தான் வந்து தேவையில்லாமல் உள்ள கையை நுழைச்சிக்கிட்டு இருக்கோம். அதனால் உங்களுக்கு என்னென்னு சொன்னால், உங்களுக்கு உங்களை பொறுத்தளவில் உங்களுக்கு எந்த வேலையுமே இல்லைன்னு சொல்லி உங்களை கம்ப்ளீட்டாக கீழே இறக்கி போடுறது தான் உங்களுடைய வேலை. இதை நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டா போதும். எனக்கு என்னை பொறுத்தளவில் எனக்கு எந்த வேலையுமே இல்லை, நான் இயற்கையாக இருக்கிறது தான் என்ன சரியான நிலை சொன்னால் அது அதுவே அதை பார்த்துக்கணும். தன்னைத்தானே சரி பண்ண வேலையை அதுவே பார்த்துக்கணும். இப்போ அதானு சொன்னால் அது வந்து இப்போ நம்ம எல்லாருமே நம்ம அந்த குழந்தை நிலையிலேருந்து வந்திருக்கோம். இன்னோசன்ட் ஸ்டேட்டுங்கிறது அதுதான். குழந்தைகள் எல்லாருமே அந்த இன்னோசன்ட் ஸ்டேட்டில் தான் இருக்கிறாங்க, எல்லாருமே அந்த லிபரேஷன் ஸ்டேட்டில் தான் இருக்கிறாங்க. பிறகு நம்ம அறிவு வளர வளர தான் நாம் எப்படி இருக்கணும், எனக்கு இந்த அனுபவம் வேணும், இந்த அனுபவம் வேண்டாம், நல்ல அனுபவத்தோடு இருக்கணும், நல்ல அனுபவத்தை விடவே கூடாது, மோசமான அனுபவத்தை பிடிச்சே வைக்கக்கூடாது. இந்த அக போராட்டம் அதுக்கப்புறம் தான் ஸ்டார்ட் ஆகுது. அந்த இன்னோசன்ட் ஸ்டேட்டில் நம்மளை அப்படியே நம்ம லிக்விடாகவே ஆகிருக்கோம். பிறகுதான் ஒரே நிலைக்கு வரோம். அந்த ஒரே நிலை தான் தவறானது. அந்த லிக்விட் ஸ்டேட் வந்து இயற்கையாகவே இருக்குது, அது ஒரு ஆறு மாதிரி தான் ஓடிட்டுருக்கு. அப்போ உங்கள் மனதினுடைய ஒரிஜினல் ஸ்டேட் என்னங்கிறத நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டா போதும். மனதினுடைய ஒரிஜினல் ஸ்டேட் வந்து மூமெண்ட் பை மூமெண்ட் புதுசு, மூமெண்ட் பை மூமெண்ட் புத்தம் புதுசாக இருக்குது. அதனால தான் உண்மை எப்போதும் புதுசாக இருக்குன்னு சொல்கிற காரணம் அதுதான். அது ஒன்று தான் இருக்குது.
அதில் நமக்கு எந்த வேலையுமே கிடையாது. ஆனால் நம்ம வந்து எல்லா ஆராய்ச்சியும் பண்ணி எல்லா விதமான முயற்சிகள்லாம் பண்ணி பார்த்து என்னெல்லாமோ பண்ணி பார்த்து ஒரு கன்க்ளூஷனுக்கு வரணும். அந்த கன்க்ளூஷனுக்கு வந்ததுக்கு பிறகு நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். அவ்வளோதான், இவ்வளோதான். நமக்கு அங்கே ஒரு வேலையுமே இல்லை, அது அதுவாக இயங்கட்டும், எப்படி வேணாலும் இருந்துட்டு போகட்டும். இப்போ இதான் நம்ம வந்து அகம்னா என்ன புறம்னா என்னன்னு பிரித்து சொல்கிறோம். புறத்தில் நிறைய வேலைகள் இருக்குது. நம்ம அறிவை பயன்படுத்தி தான், மனசை பயன்படுத்தி தான் எல்லா வேலைகளையும் செய்யணும். ஆனால் நம்மளை ஒழுங்குபடுத்துறதுன்னு சொல்லி நமக்கு எந்த வேலையுமே கிடையாது. நாம் வந்து என்ன சொன்னால் ஆன்மீகங்கிற பேரில் நம்மளை ஒழுங்குபடுத்துகிற வேலையை காலங்காலமாக பண்ணிக்கிட்டே இருக்கோம். நம்மளை ஒழுங்குபடுத்துகிற வேலையை பண்ணுறது தான் பிளண்டரே பிள அதுதான் மோசமான தப்பு. அதுதான் உங்களை நீங்கள் ஒழுங்குபடுத்த வேண்டிய உங்களை கம்ப்ளீட்டாக கீழே போட்டுருங்க. நீங்கள் ஒழுங்குபடுத்தன்னு சொன்னால் உங்கள் சுற்றுப்புறங்களை ஒழுங்குபடுத்துங்க, உங்கள் வேலைகளை ஒழுங்குபடுத்துங்க, உறவுகளை ஒழுங்குபடுத்துங்க, செயல்களை ஒழுங்குபடுத்துங்க. உங்களை ஒழுங்குபடுத்துகிறேங்கிறது தான் தப்பான ஒரு அணுகுமுறை. உங்களை வந்து இயற்கைக்கு விட்டுருங்க, அவ்வளோ. அது எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோம். ஆனால் இதுக்கு என்னன்னு சொன்னால் உங்களை நீங்களே அப்படி அலோவ் பண்ணுறதுக்கு என்னன்னு சொன்னால் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தால் மட்டும்தான் உங்களை நீங்கள் அலோவ் பண்ண முடியும். அதனால் நீங்கள் வந்து இப்போ நம்ம எத் இப்போ இங்கே வந்தவங்க எல்லாருமே ஏதோ ஒரு வகையான ஒரு அணுகுமுறையில் வந்திருப்பீங்க. அதனால் உங்களுக்கு ஒரு பேசிக் ஐடியாஸ் இருக்கும். அதனால் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி உங்களை நீங்களே கீழே இறக்கி வைக்கிறது உங்களுக்கு ரொம்ப சுலபம். ஏன்னா நீங்கள் உங்களை தூக்கி வச்சு வச்சு என்னெல்லாமோ பண்ணி பார்த்து டிசைன் பண்ணி போர் அடித்து தான் இருப்பீங்க. அதனால் உங்களுக்கு சுலபம், ஒன்றும் கஷ்டமே கிடையாது. உங்களை கம்ப்ளீட்டாக கீழே போட்டுருங்க, இயற்கைக்கு விட்டுருங்க. உங்களை கையில் எடுத்து உங்களை டிசைன் பண்ணாதுங்க. அதனால தான் அகம்னா என்ன புறம்னா என்னன்னு பிரிக்கிறோம். புறத்தை நீங்கள் கீழே போடக்கூடாது. புறத்தை நீங்கள் கையில் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆன்மீகங்கிற பேரில் துறவு, மனைவி மக்களை விட்டுருவாங்க, சொத்து சுகங்களை விட்டுருவாங்க. புத்த மதத்தில் இன்னும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நம்ம கலாச்சாரங்கள்லையுமே பிரம்மச்சாரியம், கிரகஸ்தம், வானப்பிரஸ்தம், சன்னியாசம்னு சொல்லி ஒரு வாழ்க்கை தர்மத்தை அப்படி அமுகுத்து வச்சுருக்கிறாங்க. கடைசியில் சன்னியாசம் அடையணும்னு சொல்லி. உண்மையிலேயே சன்னியாசங்கிறது அக சன்னியாசம் தான். அகத்தை தான் நீங்கள் திறக்கணும் மொழி. நம்ம இதை பிடிச்சி வச்சுக்கிட்டு புறத்தெல்லாம் திறந்துக்கிட்டே இருக்கிறாங்க. அது ஏதோ தலைகீழாக செய்கிற மாதிரி தான். திறக்க வேண்டியது இருக்குது. ஏன்னா உங்களை தான் திறக்கணும் மொழியே. நீங்கள் ஊர் எல்லாத்தையும் திறந்துக்கிட்டு இருக்கீங்க, எல்லாத்தையும் திறந்துடுறீங்களே உங்களை திறக்க மாட்டேங்க. உங்களை திறந்துட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் எதையுமே திறக்க வேண்டியதில்லை. நீங்கள் எல்லாத்தையும் வச்சுக்கலாம். நீங்கள் உலகத்தில் நீங்கள் மல்டி மில்லியனராக கூட இருக்கலாம், எல்லா சொத்து சுகங்களோட இருக்கலாம், ஒன்றும் இல்லை, மனைவி மக்களோட இருக்கலாம். அகத்துக்குள்ளே தான் வந்து எந்த பந்தமும் இருக்கக்கூடாது. எனக்கு கம்ப்ளீட்டாக கீழே போட்டுருங்க.